ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி என்ன சமையல்? வழக்கம் போல் ஃபுட்டு வீடியோவுக்கு ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்ன்றனால நான் சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், மட்டன். இன்றைக்கி மட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். மட்டன் வாங்கியிருக்கேன், நுரையீரல் வாங்கியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, நுரையீரல் கிரேவி. இது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வைக்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள்லாம் என்ன சண்டே ஸ்பெஷல் செய்ய போகிறீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது என்னால் பார்த்தீங்கன்னா நிறையா குக்கிங் வீடியோ தான் போட முடியுது. விலாகெல்லாம் என்னால் போட முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வெளியில் போகிற அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு விலாகு மாதிரி கண்டிப்பாக போட போகிறேன். அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஃபுட்டு வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் பாருங்கள். ஃபுட் வீடியோவில் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டனுக்கு தேவையான வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் வதக்கி எடுக்க போகிறேன். நான் எப்போவுமே மட்டன் மசாலாலாம் போட்டு எதுவும் குழம்புக்கு ஆட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்து அரைச்சி தான் நான் மட்டன் குழம்பு வைப்பேன். அந்த காலத்து ஸ்டைலில் தான் வைப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரேவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேணுங்கிறது மசாலா யூஸ் பண்ணாமே நம்ம கை மெத்தட்லேயே தான் நான் செய்வேன். எப்போவுமே மசாலா யூஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்காது, அதோட டேஸ்ட்டும் எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்லேயும் அந்த மசாலா ஆட் பண்ணாலே சாப்பிடவும் மாட்டாங்க எந்த மசாலாவையும். அப்படியே ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுவேன். ஆனால் வந்து மட்டனுக்கு இன்றைக்கி நான் ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி நல்லா வறுத்து அரைச்சி வறுத்துட்ருக்கு பாருங்கள். மல்லி, மிளகா, மிளகு, சீரகம், பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாமே வறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிட்ருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எப்படி செய்கிறீங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இந்த மாதிரி இயற்கையாக மசாலா இல்லாமல் சமைக்கிறது ஃபுட்டை வந்து நீங்கள் யாரெல்லாம் எவ்வளோ லைக் பண்ணுறீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வறுத்தரைச்ச மசாலா தெரிய மாட்டேங்குதே. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதா? நல்லா எவ்வளோ ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வறுத்தரைச்சி இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். மசாலாவே நல்ல ஸ்மெல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்கள், மட்டன் தான் கட் பண்ண போகிறேன்.
யாருக்கெல்லாம் மட்டன் பிடிக்கும் இல்லை சிக்கன் தான் பிடிக்கும் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்போவுமே சிக்கனை விட மட்டன் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சிக்கன் வந்து எப்போவுமே அதிகம் விரும்பவே மாட்டேன். மட்டன் மட்டும்தான் சாப்பிடுவேன். 2 பீஸ் ஆனாலும் மட்டன் மட்டும்தான் சாப்பிடுவேன். மட்டனோட எல்லா பார்ட்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏதோ கடமைக்கேங்கிறக்கு வேண்டி செஞ்சிட்டோமே அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக 2 பீஸ் 3 பீஸ் மட்டும் டேஸ்ட் பார்ப்பேன். ஒரு சைடு சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காலைல நீங்கள் எல்லாம் டிஃபன் தனியாலாம் செய்வீங்க. இன்னைக்கு சண்டேன்றதுனால நான் டிஃபன் செய்யலை. இருந்தாலும் சப்பாத்தி போடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சப்பாத்தி போடலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு 11 o'clock வேலைக்கு போகணுன்றனால கரெக்டாக குக்கிங்கும் முடிச்சுட்டு போகிறது தான் எனக்கு டைம் சரியாக இருக்குது இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மட்டன் நல்லா கழுவியாச்சு, நல்லா கழுவியாச்சு. ஒரு மாதிரி இருக்குது, மூக்குலெல்லாம் அந்த காந்தல் போகுது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, நல்லா மண்சட்டியில் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விறகடுப்பில் மண்சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கெல்லாம் போனோம்னா விறகடுப்பில் சாப்பாடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அம்மா எல்லாமே விறகடுப்பில் சாப்பாடு செய்வாங்க. ஆனால் அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த செய்யும் போது மட்டன் கொண்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சூரட்டி ஈரலெல்லாம் நம்ம அரைக்கிற மிளகு செலவை பெரட்டி அடுப்பில் சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி யார் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கிறது சொல்லுங்கள். அந்த மாதிரி சூரட்டி வந்து மிளகு பெரட்டி அடுப்பில் சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ஆயில் ஊற்றுறேன். ஆயில் ஊற்றிட்டு மட்டனுக்கு அதிகமாக நம்ம ஆயில் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதுலேயே ஆயில் நிறைய இருக்கும். அதனால் ஆயில் அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம கொழுப்பெல்லாம் போடுறதுனால அதுலேயே ஆயில் இருக்கும். அதனால் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பாருங்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா. அதே மாதிரி கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நம்ம கொழுந்தா யூஸ் பண்ணுவாங்க. அதில் இருக்கிற நம்ம தாளிக்கும் போது டேஸ்ட்டே வராது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா அந்த க்ரீனே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். நல்லா முத்தன மாதிரி இருக்கும் கருவேப்பிலை. அது தாளிச்சிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். சட்னிக்காகட்டும் குழம்புக்காகட்டும். நான் அந்த மாதிரி தான் வாம்பேன். இன்றைக்கி பாருங்கள், நான் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், நான் குழம்பெல்லாம் தாளித்து இறக்குற பக்குவத்தில் உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் சாப்பிட போகிறோம். மட்டன் குழம்பு, நுரையீரல் கிரேவி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.